எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் சூழல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கட்சியில எந்த ஒரு சின்ன மாற்றங்கள் நடந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு தலைவர் பேசுகிற ஒரு சின்ன வார்த்தையாக இருந்தாலுமே ஒருவேளை இது அதுக்காக இருக்குமோ, ஒருவேளை இவர் இதுக்காக இப்படி சொல்லியிருப்பாரோ அப்படின்ட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் அப்புறம் பத்திரிகையாளர்கள் அவங்களாம் உட்காந்து யூடியூப்ல உட்காந்து அவங்க பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய அவங்க கருத்துக்களை சொல்லுவாங்க. அதுல சில விஷயங்கள் பார்க்கறதுக்கு லாஜிக்கலா இருக்கிற மாதிரி தெரியும், ஒருவேளை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் வந்து சும்மா அடிச்சு விடாதே அவன் பாட்டுக்கு, எங்களெல்லாம் பார்த்தா என்ன கேனம் பையன் மாதிரி எழுதியிருக்கா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தோணும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் கூட ஒரு மேடையில பேசும்போது, போன தடவை நாங்கள் வாங்கின வாக்கு இந்த தடவை திமுகவை ஜெயிக்கிறதுக்கு உதவிச்சு, இந்த தடவை அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒருவேளை அதிமுகவோட Naam Tamilar Katchi கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை தான் ஒரு இண்டிகேஷன் மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சில பேச்சுகள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய இப்போ சமீபத்திலையும் கூட ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய் டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்கும் போது கூட ஓகே என்டிஏவோட கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. திமுக அமைச்சர்களும் கூட தான் போறாங்க, டெல்லிக்கு போறாங்க. ஐயா துரைமுருகன், KN Nehru, அப்புறம் செந்தில் பாலாஜி எல்லாம் அவங்க டெல்லிக்கு போறாங்க. அவங்க போறதுக்கான காரணம் வேற. அவங்க வந்து எப்படி வந்து அந்த கரடி ஏதாவது இரவில் வந்துன்ற மாதிரி அவங்க இந்த ஈடி ஏதாவது இரவில் வந்துன்ற மாதிரி எல்லா அமைச்சர்களும் ஐயா ஸ்டாலின் உட்பட பயந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பயத்துல தான் ஸ்டாலின் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் பேசும்போது ஆளுங்கட்சி அதிமுகன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சபாநாயகர் அப்பா வந்து இல்ல இல்ல எதிர்கட்சி அதிமுக அப்படின்ட்டு அவர் சொல்ல, இவர் இல்ல இல்ல நான் கொஞ்சம் பதட்டத்தில் இருக்கிறேன் அப்படின்ட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல, அப்படி திமுக கட்சியை ஒரு மாதிரி பதட்டத்தில் வச்சிருக்கிறாங்க இந்த இடி. அவங்க வேற மாதிரி கரப்பாம்பூச்சியை கையில வச்சுக்கிட்டு இது போட்டா அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு கால்குலேஷன்ல இருக்கிறாங்க. திமுக வந்து அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்து இது அந்த இடியை பார்த்து பயந்துட்டு இருக்குது. அது வேற சமாச்சாரம். அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போகும்போது அப்படி ஒரு சில விஷயங்கள் பேசப்பட்டது. சமீபத்திலும் கூட SRM கல்லூரியில பாரிவேந்தர் அவர்கள் அண்ணாமலை அவர்களையும் அண்ணன் சீமான் அவர்களையும் அழைச்சி அங்க ஒரு விழா நடத்தப்பட்டது. அதுல அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணாமலையோட அந்த மேடையை பகிர்ந்துகிட்டதை வச்சுக்கிட்டு பல இந்த மாதிரி அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து என்டிஏவோட போய் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கான சமிக்ஞைகள் தான் இதெல்லாம். இல்லைன்னா அவர் போய் மனிதகுல விரோதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியோட போய் எதுக்கு அந்த மேடையை போய் பகிர்ந்துக்கணும், அப்ப இதுல ஏதோ ஒரு சூட்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க தங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் கூட வந்து விளக்கம் கொடுத்தாரு, இங்க பாரு கட்சின்றது வேற, அதே மாதிரி தனிப்பட்ட அந்த நட்புங்கிறது வேற, ரெண்டையும் போட்டு குழப்பிக்கூடாது, நாம் தமிழர் கட்சி தனியாக தான் நிற்கும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. பல தடவை சொல்லியிருக்கிறாரு. சொன்னாலுமே கூட உறுதிப்படுத்திட்டால் நாம் தமிழர் கட்சி தனியாக தான் நிற்குது அப்படின்ட்டு அவர் உறுதிப்படுத்த பின்னாடியும் கூட அவருடைய அந்த சின்ன சின்ன நடவடிக்கைகள் வந்து ஒருவேளை அப்படி இருக்குமோ, கூட்டணிக்காக தான் இப்படிலாம் பண்றாரோ அப்படின்ற மாதிரி பேச்சுகள் அடிப்படுது. அது தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே, தேர்தல் பக்கம் வந்துருச்சு அப்படின்னாலே இது சாதாரண ஒரு விஷயம்தான்.
அந்த வகையில இப்ப சமீபத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மீண்டும் ஐயா ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். என்ன இது சாதாரண விஷயம் தானே, இதுக்கு முன்னாடி ஐயா அன்புமணி இருந்தாரு, இவர் இப்ப அந்த கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுக்கிறார், அவ்வளவுதானே, இதுல போய் என்ன விஷயம் இருக்கு அப்படின்ட்டு சாதாரணமா பாக்குறவங்களுக்கு தெரியும். ஆனா அதுல நிறைய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, மொதல் விஷயம், ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போன தடவை 2026 தேர்தலப்ப, 2024 தேர்தலப்ப அவர் வந்து என்டிஏ கூட கூட்டணிக்கு போக விரும்பினாரு. ஆனா ஐயா ராமதாஸ் அவர்கள் நேரடியாக அதிமுகவோட கூட்டணிக்கு வர விரும்பினாரு. ஆனா கடைசியில என்டிஏ ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி போயிட்டு என்டிஏவோட கூட்டணி வச்சுது. அதனுடைய விளைவையும் அவர்கள் 2024 தேர்தலை சந்திச்சாங்க. ஒரு சீட்டு கூட வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த இடத்துலயே வந்து பெரிய ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் இடையில ஒரு கசப்புன்றது ஏற்பட்டது. அதுக்கப்புறம் சில விஷயங்கள்ல வந்து ஒருத்தர் நியமிக்கிறதுல ஒரு கசப்பு வந்துச்சு. இப்படியா போயிட்டு இருந்த சமயத்துல இப்போ வந்து மீண்டும் தான் வந்து ஒரு பொறுப்பேற்றிருக்கிறாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். இதுல போய் என்ன இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒண்ணு, ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஐயா ராமதாஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணி அதாவது பாஜகவோட நேரடி கூட்டணியை விரும்பாதவர். இப்போ அவர் தலைமை ஏற்றுக்கிட்டதுனால பலரும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணியிலிருந்து அவர் எப்படியும் வெளியே வந்துருவாரு. வெளியே வந்துட்டாருன்னா ஒருவேளை அவர் எப்படி நினைக்கலாம் அப்படின்னா, எதுக்கு போய் என்டிஏவோட கூட்டணி வச்சுக்கிட்டு அது மூலமா போய் அதிமுகவோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஒரு இடையில ஒரு புரோக்கர் மாதிரி எதுக்கு இது வேற, நம்மளே டேரக்டா போய் அதிமுக போய் கூட்டணி வச்சா அந்த சீட்டு பேரங்களா இருக்கட்டும் அல்லது அதுக்குள்ள இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும் நம்ம நேரடியா பேசி நேரடியாக நம்ம கூட்டணி வச்சுக்கலாமே அப்படின்னு கூட ஐயா ராமதாஸ் அவர்கள் நினைக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, வச்சுட்டாரி ஒரு தோழர் திருமாவுக்கு ஆப்பு அப்படின்னு. ஐயா ராமதாஸ் அவர்கள் பாமகவோட தலைவராகிறதுக்கும் தோழர் திருமா அவர்களுக்கு ஒரு நடுக்கம் வர்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருக்கு. என்ன அப்படின்னா, தோழர் திருமா மாதிரி எப்பயுமே வந்துகிட்டு எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, எங்கள் கூட்டணி யாராலும் பிரிக்க முடியாது, அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து பேசக்கூடிய ஆள் ஐயா ராமதாஸ் அவர்கள் அல்ல. அவர் எப்பயுமே மிகவும் நிதானமாக ஒரு ராஜதந்திர நகர்வோட நகரக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர். அப்படிங்கும்போது அவர் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இப்போ அதிமுகவுக்கும் ஒரு பக்கம் வாய்ப்பு இருக்குது கூட்டணி போறதுக்கு, திமுகவுக்கும் ஒரு பக்கம் கூட்டணி பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கேள்வி எழலாம், திமுக தான் ஏற்கனவே அங்க விசிகாவை ஒரு கூட்டணியில வச்சிருக்குது அப்படின் போது பாமகவை எதுக்கு அவங்க தம் பக்கம் கூட்டணியில சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனா உண்மை என்னன்னா, திமுகவோட இந்த 4 ஆண்டு ஆட்சியில பட்டியல் சமூக மக்கள் பல வகைகள்ல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியும். அந்த வகையில பட்டியல் சமூக மக்களுக்கே கூட திமுக இவ்வளோ பண்ணியும் அதுக்கு எதிராக விசிகா எந்த ஒரு குரலையும் கொடுக்காம அதுக்கு மாறா போய் முழுக்க முழுக்க திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிற வேலையை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு கூட விசிகா மேல கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற எல்லா டேட்டாவையுமே திமுக இந்நேரம் எடுத்திருப்பாங்க. அந்த சர்வே எடுக்கும்போது இந்த டேட்டா எந்த மக்கள் எந்தெந்த மாதிரியான மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்ற டேட்டாலாம் திமுகவுக்கு போயிருக்கும். அப்படின்னும் போது இந்த தேர்தலில் விசிகா நம்மோடு இருப்பது நமக்கு அந்த அளவுக்கு பெரிய அளவுல பயன் தராது, தராமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே பாமக நம்ம கூட வந்தா அது ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி நம்ம பக்கம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு திமுக நினைக்கலாம். அப்படி நினைக்கும் போது பாமகவை தன் பக்கம் சேர்த்து கொள்ளக்கூட அது எண்ணலாம். அப்படி சேர்த்துக்கிட்டாங்கன்னா அடுத்த தோழர் திருமா அவர்களோட நிலை என்ன, அவருடைய கதி என்ன?
ஏன்னா அடிக்கடி வந்து வெளியே வாய் விட்டாரு, நான் எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது, பிரிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, ஆல்ரெடி அவரை கூட்டணிக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க இல்லையா கட்சிகள், அதிமுக ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. விஜய் அவர்கள் நேரடியாவே கூப்பிட்டாரு. அதாவது வாங்க எங்க கிட்ட வந்துருங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லல, மற்றபடி என்னென்ன வகையில வந்து சுத்தி வளைச்சு கூப்பிடணுமா திமுக திருமாவை கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒண்ணு நான் கூட்டணிக்கு வரலப்பா, எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கிறது அப்படின்ட்டு அதோட நிறுத்தியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா அவர் அதுக்கு மேல ஒரு படி போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, அதிமுகவை பார்த்து இலவு காத்த கிளி மாதிரி அவங்க வந்து ஏமாந்துட்டு இருக்கிறாங்க, எங்களை வருவாங்க வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, ஆனா வரல. அப்ப அதிமுக வந்து ஒரு இலவு காத்த கிளி மாதிரி ஆயிடுச்சுட்டு அதிமுக ஒரு பக்கம் நக்கல் பண்ணியாச்சு. இந்த பக்கம் தவெக ஒரு பக்கம், உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நாங்க வந்து எங்களோட உறுதியா இருக்கிறோம், அப்படிலாம் உங்களால எங்களை வந்து கூப்பிட்டு போக முடியாது, நீங்க இப்படியே கடைசி வரைக்கும் ஏமாந்து போக வேண்டியதான்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் அவர் நக்கல் நையாண்டி பண்ணிட்டாப்ல. இப்ப நாளைக்கு பாமகவை வந்து திமுக தன் பக்கம் கூட்டணிக்கு இழுத்து கொண்டது அல்லது பாமகவும் திமுகவோட போய் சேர்றதுக்கு ஒத்துக்கொண்டது அப்படின்னா அடுத்து அவர் திரும்ப வந்து முழிச்சுக்கிட்டு தான் கிடக்கணும். ஐயையோ இவங்கள ஒரு பக்கம் நக்கல் பண்ணி தொலைச்சிட்டோம், சரி அந்த பக்கம் என்டிஏ இருக்குது, பாஜகவோட வந்து அதிமுக கூட்டணியில் இருக்குது, அங்க நம்ம போனாலும் நமக்கு அங்க ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்க. இன்னொரு ஆப்ஷன் ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன இருந்துச்சு, விஜய் ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அவரையும் நம்ம கண்ணா பின்னான்னு பேசிவிட்டோமே, ஏதோ நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு பெஞ்ச இன்னைக்கு முளைச்ச காலான்ற மாதிரி நம்ம ஒரு மாதிரி ரொம்ப அசிங்கமா பேசி போட்டுமே. இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நம்ம விஜய் கிட்ட போறது, அது ஒரு சங்கடம். இன்னொரு சங்கடம் என்னது, ஏற்கனவே ஒரு தடவை மேடையில வாய் விட்டுருக்கிறாப்புல, பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில் எங்கள் விசிகா ஒரு நாளும் இடம் பெறாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வாய் விட்டாரு. அப்ப பாமக திமுகவோட வந்து சேர்ந்துச்சுன்னா நம்ம திமுகவிலும் இருக்க முடியாது, அங்க அதிமுக பிஜேபி ஒரு வேளை போய் அதிமுகவோட போய் சேர்ந்துச்சுன்னா நம்ம அங்கேயும் போக முடியாது. இங்க நமக்கு இருக்கிற மீதி இருக்கிற ஒரே ஆப்ஷன் விஜய் தான். அவர்கிட்ட போய் கூட்டணி வைக்கலாம் அப்படின்னாலும் அவரையும் நம்ம ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தி பேசிவிட்டோம். நம்ம ரொம்ப சேஃபா இருக்கிற மாதிரியும் அவங்கள ரொம்ப வந்து ஏதோ சின்ன பிள்ளைங்கள மாதிரி டீல் பண்ற மாதிரி டீல் பண்ணிவிட்டோம். இப்ப என்ன பண்றது, சரி போய் தனியா நிக்கலாம்னா நம்ம மட்டும் தான் மொட்டையா போய் தனியா நிக்கணும். இந்த வன்னி அரசு கூட கருப்பு சிவப்பு துண்டை போட்டுக்கிட்டு ஜெய் உதயசூரியன் அப்படின்ட்டு போயிடும். என்னடா பண்றது அப்படின்ற மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலையும் ஒரு கலக்கத்திலையும் தோழர் திருமா அவர்கள் இருப்பதாக செய்திகள் வருது. நான் அவ்வளவு டீசெண்டா வாரத்துல ஒரு 2 தடவை பத்திரிகையாளர்களை சந்திச்சு எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்குது அப்படின்ட்டு நான் போறேன். அந்த அளவுக்கு நீ ஒரு பெருந்தன்மையை நடந்துக்க வேணாம், திடீர்னு போய் வெளியே வந்துகிட்டு நீ எனக்கு குடைச்சல் கொடுத்தா எப்படி அது, இது ஒரு பெரிய மனுஷன் பாக்குற வேலையான்ற மாதிரி ஐயா ராமதாஸ் மேலேயும் தோழர் திருமா அவர்கள் கடுப்பாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொருத்தர் இருக்காரு, நம்ம TVK கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். ஏற்கனவே மதிக்க மாட்டேங்கிறாங்க திமுக காரங்க, சட்டமன்றத்தில் வச்சு அசிங்கப்படுத்துறாங்க. இந்த நேரத்துல வந்து இப்படி ஒரு குடைச்சல் வர வந்துச்சுன்னா நாளைக்கே திமுக வெளியே ஜாவ் அப்படின்றவாங்களே அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் ஒரு கேள்விக்குறியில இருப்பாரு. என்ன ஒண்ணு, அவருக்கு பிரச்சனை இல்லை, அவருக்கு அதிமுகவும் இருக்குது, டிவிக்கும் அவருக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதனால அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாளைக்கே வந்து என் ரத்தம் எங்க சீமான் கூட வந்து நான் வந்து கூட்டணி வைக்கிறேன் அப்படின்ட்டு நாம் தமிழ் கட்சியோட கூட கூட்டணியில வந்து சேரலாம். அதனால அவருக்கு ஒன்றும் பெருசா பிரச்சனை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இப்படியாக ஐயா ராமதாஸ் அவர்கள் தலைமை பொறுப்பு, பாமகவுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கிற இந்த ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு நிலை பல மாற்றங்களை அரசியல் களத்தில் ஏற்படுத்த ஒரு வாய்ப்பு உள்ளதாக அரசியலில் தெரிந்தவர்கள் அவங்க பேசிக்கிறாங்க. அதனால எந்த பக்கம் போறாங்க? ஒருவேளை நேரடியாகவே அதிமுகவோட போய் கூட்டணி வச்சு நம்ம அந்த கூட்டணியை பலப்படுத்தலாம் அப்படின்ட்டு ஐயா ராமதாஸ் அவர்கள் நினைக்கிறாரா, அல்லது நமக்கு திமுகவுக்கு போனால் தான் சேஃப் அப்படின்னு நினைக்கிறாரா? ஏன்னா இதுக்கு முன்னாடியே கூட ஒரு 2 நிகழ்வுகள் திமுகவுக்கு சாதகமான நிகழ்வுகள் அவங்க பண்ணியிருக்கிறாங்க சட்டமன்றத்தில். அப்படின்னும் போது எந்த பக்கம் அது போக போகுது, அரசியல் களம் இன்னும் எப்படியெல்லாம் மாறப்போகுது, எப்படி கூட்டணிகள் மாற்றி அமைக்கப்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.